பச்சை கற்பூரம்டா அது.
அதாம்மா பச்சை கற்பூரம்.
இது இந்த கற்பூரம். ம்.
நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க.
என்ன தடி போட்ட? நீ சாமி கும்பிடுற கற்பூரம் போட்டியா?
அந்த புள்ள பெயருக்கான டோரிக்கண்ணே.
ஆமா.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
எவ்வளவு போட்ட? ஒரு கற்பூரத்தை ஃபுல்லா போட்டியா?
ஒண்ணு பாதி.
சூட போ, சூடத்தை எடுத்துட்டு வந்திருக்குடா பச்சை கற்பூரம்.
நீ இவ்வளவு பெரிய சம்பவத்தை பண்ணி வச்சிருக்க. நீ போட்டது சூடம், கற்பூரம் கிடையாது.
இதுதான்.
ரெண்டுமே ஒண்ணு தானேங்க. நீங்க சரி போய் இதையும் கொஞ்சம் போடுவோம்.
ஏ ஒண்ணு வேணாம்.
வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. And ஏன்டா
சீரனம் பொங்கல் சோறு வச்சு கொண்டு வந்துட்டாங்க.
அதுதான் நமக்கு பொங்கல், எல்லாரும் சமம். யார் வச்சா என்ன சொல்லு. ஆறரை மணிலேருந்து சம்திங் நேரமாகவே பார்த்தீங்கன்னா நல்ல நேரம். நம்ம அதில் வந்து பொங்கல் வைக்கல, நம்ம தூங்கிட்டோம், லேட்டாக தான் தூங்கினோம். ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து எட்டரை ஆகுது. நம்ம எட்டரை மணிக்கு தான் எந்திரிச்சிருக்கோம். இது வந்து எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன விளக்க மாத்திலே அடிப்பாங்க. ஏன்னா நேற்றே வந்து சொன்னாங்க, சீக்கிரமாக எந்திரிச்சு பொம்பளை புள்ள வந்து காலைல வெள்ளனே எந்திரிச்சு பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நம்மளால் அதை நிறைவேற்ற முடியல, சாரி மம்மி. அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பத்தரை மணிக்கு நல்ல நேரம் இருக்காமா, பத்தரை டு பன்னெண்டரை. ஸோ அதில் வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்க போகிறோம். இப்போ தான் வந்து நான் வந்து பெட்டை விட்டு எழுந்திரிச்சேன். ஹாப்பி பொங்கல் சொல்கிறா விளக்கண்ணா.
பொங்கல்.
ஷி என்னது எப்படி பாத்ரூம்ல இருந்து ஹாப்பி பொங்கல். ஓகே காய்ஸ், நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு என்னோட அவுட்ஃபிட் ஜி என்னோட அவுட்ஃபிட் இன்னைக்கு நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன்றத, என்ன யூஸ் பண்ணேன்னா என்ன நம்மளோட காஸ்டியூம் ஜுவல் செட் அப்படிங்கிறத வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுறேன். இப்போ போய் பல்லு விளக்குறேன். இன்னைக்கு பல்லு விளக்கலாமாடா பேப்ஸு? இன்னைக்கு பல்லு விளக்கலாமா வேணாமா? பொங்கல் வேற, அதுதானே ஆடு மாடல்ல என்ன பல்லா விளக்குது?
ஆடு மாடுலாம் என்ன பல்ல வளர்க்குது? புத்தவி அவன் கஞ்சரிவுன்னு.
ஓகே பாய் காய்ஸ், நான் போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். இன்னும் பார்த்தீங்களா என் ஃபேஸ் வித்தவுட் மேக்கப் இப்போதான் தூக்கத்துல எழுந்திரிச்சேன். நான் நேச்சுரல் பியூட்டி தானே? ஆ எப்படி ஃபேஸ் வாஷ் கூட பண்ணல, இப்போதான் தூங்கி எழுந்திரிச்சேன்.
எங்கே போகணும்? பொங்கல் காஸ்டியூமு
ஆஹா, அது வந்து தனியாக ரிவீல் பண்ணுவேன்.
தனியாக ரிவீல் பண்ணுவியா?
தனியாக ரிவீல் காட்டுவேன்.
வா, இப்போ வந்து காட்ட மாட்டேன். இங்கே பாரு, மேலே அப்படியே பாம்பாமா படுத்துருக்கிறேன் நான். அங்கே பின்னாடி கண்ணாடியில் திருறேன் நான்.
காய்ஸ், நேற்று மருதாணி வைக்கலான்னு பறிச்சுட்டு வந்தேனா, மழை அங்கே சரியான மழை குளிர், இதில் வச்சோன்னா ஜன்னி வந்துடும், அதனால வைக்கல.
ஆ ஏன் எனக்கு அந்த சட்டையை மட்டும் அயன் பண்ணி கொடு பிரச்சனையா ப்ளீஸ்.
ஒரு பையனுக்கு ஷர்ட் அயன் பண்ண தெரியாதா? அப்ப நீ பையனே இல்லையா?
டெலிட் பண்ணி விட்ருவோம் பார்த்துக்க
என்னத்த
கிளிப்பை. பிரசன்யா
இது எந்த கற்பூரம்?
சாமி கும்பிட்றதுக்கு அப்புறம்
அம்மா கற்பூரம் போட்டு டேஸ்ட் கொடுக்குமா?
இது பச்சை கற்பூரம்டா அது.
அதாம்மா பச்சை கற்பூரம்.
இது இந்த கற்ப ம்
நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க.
என்ன தடி போட்ட?
கற்பூரம் சாமி அதுதான் சொன்னேன், இவங்க அப்படின்றாங்க.
அது பச்சை கற்பூரம் தானே போடுவாங்க. நீ சாமி கும்பிட்ற கற்பூரம் போட்டியா?
அந்த குள்ள போயிருக்கானே டோரி கண்ணு.
ஆமா,
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
எவ்வளவு போட்ட? ஒரு கற்பூரத்தை ஃபுல்லா போட்டியா?
நான் ஒண்ணு பாதி போட்டேன்.
எங்க எங்க அம்மா காணா? ஆ? கற்பூரம் இதுல வச்சிருந்தீங்களா? பச்சை கற்பூரமா?
ஆமா, சூட போ, சூடத்தை எடுத்துட்டு வந்திருக்குடா பச்சை கற்பூரம்.
கரெக்டி, நான் எதிர்த்து கேமரா ஆன் பண்ணிட்டு வந்தேன்டி. நீ இவ்வளவு பெரிய சம்பவத்தை பண்ணி வச்சிருக்க. நீ போட்டது சூடம், கற்பூரம் கிடையாது.
அதையும் கேக்குறேன், பச்சை கற்பூரம் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன். இதுதான் பச்சை கற்பூரம்,
இதுவும் இருக்கு, ரெண்டுமே ஒண்ணு தானேங்கக்கா.
இதுதான்.
எங்க சரி கூட இதையும் கொஞ்சம் போடுவோம்.
ஏ ஒண்ணு வேண்டாம்,
ஆ
நிறைய என்னோடதுல ஓட்டுறாத, ஒன்னோடதுல ஓட்டுற.
ஏண்டி உன்னோட தான் போட்டிருக்கியாப்பா நீ ஆல்ரெடி?
உங்களோடதுலயும் போட்டிருக்கேன்.
அடி பாவி,
அவ்வளவுதான்.
என்னடி பண்ணி வச்சிருக்க?
அத்தை உங்களோடய போட்டேன்.
ஐயோ ஏண்டி அது கொதிக்கும் போது போடணும் பிரச்சனையா?
அவங்க அப்பெல்லாம் அப்படிலாம் சொல்லவே இல்லை. அம்மா இப்படிதான் கொதிக்கணுங்க.
நீ ஆல்ரெடி அதுலயும் போட்டியா?
ம் நான் போடலடா, அம்மா தானே போடல.
ரைட்டு.
அப்பா நீ மிதக்க மிதக்க இருக்குது இதுல பாரு.
சிவகுமார் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு பிடிக்காதோ பரவாயில்ல, எடுத்து வச்சுட்டு சாப்பிடுங்க.
ஆமாம் சரி ஓகே போதும்.
ம் ஓ my God, அத்தை சக்கரை பொங்கல் எங்க?
நெக்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சக்கரை பொங்கல் தான் சாப்பிடணும், ஏன்னா இன்னைக்கு பொங்கல்.
ம் ம்
அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலா?
பொங்கல்டா சொல்லிடு சாப்.
ம் Happy Pongal guys.
Happy Pongal.
நான் சாப்பிட்ற ஒரு விஷயம் இருக்கு.
வணக்கம் காய்ஸ் எல்லாத்துக்கும்.
இல்லை எத்தனை வாட்டி வணக்கம் கைஸ் சொல்லுவேன்.
ஆமால, ஓகே. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா எங்க வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். சிவா வீட்ல இருந்து எங்க வீட்டுக்கு ஃபுல்லா பேக் பண்ணிட்டுலாம் போல. இன்னைக்கு நோம்பி எதுவுமா எங்க வீட்டுக்கும் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துருவோம். ரிட்டர்ன் வந்துட்டு ஒரு பிளான் இருக்கு, அது எக்ஸிக்யூட் ஆகுமா என்னன்னு எனக்கு இன்னும் தெரியல.
பிளான்ஸ் நைட்டு படத்துக்கு போகலாம், டிக்கெட் புக் பண்ணிட்டேன்.
டிக்கெட் புக் பண்ணிருக்கோம். ஸோ படத்துக்கு போறோம்.
மத்த கஜ ராஜா
மதகத ராஜா.
அந்த படம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல பத்தாவது படிச்சுட்டு இருந்தோம்.
ஆமா, நான்லாம் டென்த்து அந்த படம்
பாட்டு
பாட்டு வரும்போது நீங்க என்ன படிச்சுட்டு இருந்தீங்கன்னு மறக்காம கீழே வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க வந்து
கமல்ல வர நான் இப்போ பிறக்கவே இல்லை சிஸ்டர்.
நாங்களாம் டென்த்து படிச்சுட்டு இருந்தோம் அப்ப. அண்ட் பாருங்க, இது
Pandi Nagar, Pandi Nagar back side.
Pandian ஆஹா Poolupatti Pandi Nagar back side Poolupatti போற வழி. ஸோ நான் அங்கே போயிட்டு குட்டி பையன் கூட எல்லாம் விளையாண்டுட்டு, அவனுக்கு வேற உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. ஸோ குட்டி பையன் கூட எல்லாம் விளையாண்டுட்டு எங்கள் மாமா வேற வந்திருக்காங்கிறாங்க. ஸோ அவங்களையும் போய் பார்த்துட்டு ரிட்டர்ன் வருவோம். ஹாப்பி பொங்கல் சொல்லிடு எல்லோரும்.
மூஞ்சிய காமிங்க குடும்ப உறுப்பினர்கள் வாடா.
பூரா கரையா
அவர் தெரியாரு.
ஹாப்பி பொங்கல் சொல்லிடு.
ஏப்ல
ஓகே சொல்லிடுங்க எல்லாரும். One two three.
Happy Pongal
இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சொல்லிடு எல்லோரும்.
இதுதான் யூனிக்னஸ்ன்றது. எப்படி தமிழ்ல
உழவர் தின நல்வாழ்த்துக்கு. ஒன்னு மே ஒன்னா
அது உழைப்பாளர் தினண்டி, இது உழவர் தினண்டி. கரெக்டு தான்.
ஆ அதான் கரெக்ட் தான். உழவர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
ஆகஸ்ட் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கூட சொல்லிட முடியானே.
பிரச்சனையோட பர்த்து.
இது வந்து மாம் மா மாம்ஸ் teddy bear கட்டிக்குட்டி.
டெடி டெடி டெடிபர்
இன்னெல்லாம் வரவே இல்லை. Happy Pongal Bheem. Bheem Bheem
என்ன பிரச்சனையா? நம்மளே கூப்பிட்டு உடனே இறக்கி விட்டா வந்து ரொம்ப லேட் ஆகுது.
யார் அவன் தானே?
கலர் சூப்பரா இருக்கும், ஒயிட் கலர்.
நல்லா இருக்குடா உனக்கு.
ம்
ம் ஆமா, இதெல்லாம் என்ன ஃபுல்லா தூசியா இருக்கு.
இதெல்லாம் வந்து
சிவாவோட வந்து மெமரிஸ், லவ் ஸ்டோரிஸ் எல்லாம் இதுக்குள்ள இருக்கு.
எதுவும் எது எது என்னோட மேட்டர் மாட்டோம்.
என்னது
ஒண்ணும் மாட்டாதே, எடுத்து வை.
ஆனா வச்சிருக்கேன், ஆனா வச்சிருக்கேன் நானு.
காய்ஸ் இது மே ம் இங்க பாருங்க, இந்த பொட்டியில பாத்தீங்கன்னா எங்களோட லவ் ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்கு. காலேஜ்
அப்ப எத்தனை போட்டு இருக்குன்னு பாத்துக்க.
வை வை வை.
டே
பாக்காமையா இருப்பாங்க.
ஒரு என்னது ஒரு ஒரு ஓ உன்னோட எக்ஸ் கேர்ள்ஸா?
ம்
ஸோ காய்ஸ் வாங்க சாப்பிடலாம். தோசை, சாம்பார், பொங்கல். நம்ம வீட்டுக்கு வரக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ வேற படத்துக்கு வேற புக் பண்ணியிருக்கான். அதனால தோசை சுட்டுட்டு சாம்பாரை சூடு பண்ணி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சக்கரை பொங்கல் இருக்கு, அதையும் வந்து சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் படத்துக்கு போகலாம். என்ன படம்? மதரா மத மதகஜராஜா. ஸோ காய்ஸ், பொங்கலோட ஃபைனல் டச்சா படத்துக்கு புக் பண்ணி போறோம். யார் யார் போறோம்னா நானு, சிவா, அப்புறம் அத்தை. இப்ப நீட்டா இருக்கீங்கல்ல, இப்ப ஃபேஸ காட்டுங்க.
உடனே எப்படின்னு சொல்லி காட்டணுமா?
எங்க அம்மா வந்து மேக்கப் போடலன்னா வீடியோ வர மாட்டாங்களா?
ஓ, அப்ப நான்லாம் பாரு. ஓகே காய்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எங்க போறோம்னா சிவன் தேட்டருக்கு தான் போறோம். காய்ஸ், நான் படிச்ச ஸ்கூல் ஸ்கூல் இருட்டுல உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, கொங்கு வேளாளர். I miss you so much. So guys, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரோட்லேயே நின்று வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னா வந்து இன்னும் படம் முடியலை. அதிசயமாக நம்ம இன்னைக்கு முன்னாடியே வந்தங்காட்டி படம் முடியலை. உள்ளே இருக்க வண்டியெல்லாம் அவுட் வந்தால் தான் நம்ம வந்து உள்ளே போக முடியும். அதனால நம்மளை வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. எல்லாரும் பாருங்க, செம்ம கூட்டம் இல்லை பெப்ஸு?
தூக்கமா வருது எனக்கு இப்பவே,
லைட்டை போடுறா, செம்ம கூட்டம் இல்லடா.
தூக்கமா வருது எனக்கு இப்பவே.
அப்போ நீ தூங்கு, நானும் அத்தையும் படம் பார்த்துட்டு வரோம்.
அப்புறம் இன்ஸ்டாகிராம் ஒரு டிக்கெட்டு.
எனக்கு
உங்களுக்கு தூக்கம் வருதா? சரி டிக்கெட் எல்லாம் கொடுங்க பாப்பா, நான் மட்டும் போயிட்டு வரேன். செம்ம கூட்டம் இல்லை சிவா, நான் இது எக்ஸ்பெக்டே பண்ணலை கொஞ்சம் கூட இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு.
இன்னைக்கு பொங்கல்ல, அதனால எல்லா பப்ளிக் ஸ்பாட்டும் இன்னைக்கு இதா இருக்கும், கூட்டமா.
காய்ஸ், இதில் பார்த்தாலே தெரியுது செம்ம ரஷ், செம்ம கூட்டம். எனக்கு தெரிஞ்சு ஹவுஸ்ஃபுல் ஆயோ சிவா,
ம்
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் சீட் நிறையவே இருக்கு.
ஆ செம்ம கூட்டம். இது ஏதோ விடிய காலையில மாதிரி இருக்கு, இவ்வளோ கூட்டம்.
ஒரு வழியா அடிச்சு புடிச்சு சக்சஸ்ஃபுல்லா வந்து சேர்ந்தாச்சு.
மோ எங்க அம்மாவை பாரு பின்னாடி
வேண்டா. அட கடவுளே,
படுத்து தூங்கிட்டாங்க.
அத்தை எங்கெங்க தூங்கணுமோ அங்கங்க தூங்குறது இல்ல, சினிமாக்கு வந்துட்டு தூங்குறீங்க.
மா வாங்க, வந்துருச்சு வாங்க, ஊர் வந்துருச்சு.
ஊர் வந்துருச்சுங்க, எந்திரிங்க.
ட்ரெயின்ல வர மாதிரி இருந்தது.
ட்ரெயின்ல வ
ஆ
Sivan A C Dolby Atmos. இது இவ்வளவு கூட்டம்.
எதனால தெரியுமா இவ்வளவு கூட்டம்?
ஆ
ஒரே ஸ்கிரீனு, லார்ஜ் சீட்டு.
ஓ இங்க பாருங்க, அதுக்குன்னு இப்படி ஒரு கூட்டமா?
இப்ப தாண்டி உன் ஒரிஜினல் காரே தெரியுது.
ஆ அதான்டா உன் ஒரிஜினல் கலர் தெரியுது.
சீட் பெல்ட் போடு பிரச்சனை.
ஆ நீ சீட் பெல்ட் போட்டிருக்கியா?
சீட் பெல்ட்டை போடு.
முதல்ல பெல்ட் போட்டிருக்கியா நீ?
மாநிலங்கள் அளவிலான.
டேய் லைட் ஆன் பண்ண சொல்றா.
காஃபி ஆகும் இந்த கூட்டத்துல.
லைட் ஆன் பண்ண சொல்லு, தெரியல ஒன்னும்.
நான் நாசம் பண்ணிட்டாங்க.
How is the film?
ம் ஓகே.
Okay, எல்லா இன்டர்வியூ அது என்னது அது என்னது அது படத்துல இருந்து வெளியே வந்தோனியா ரிவ்யூ கொடுத்து கொடுத்து ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி
ரிவ்யூவா? ஹைப்ப. ஆனா பார்த்தவங்க எல்லாருமே ரொம்ப ஹைப்பை பார்க்க வேணாம், எதுவுமே எதிர்பார்க்காம போய் பார்த்தோம்னா நல்லா இருக்கும். காமெடி எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு.
காமெடி எல்லாம் நல்லா இருக்கு. ஓகே, ஆ கடைசி ஃபைட்ல எல்லாம் எனக்கு தூக்கமே வந்துருச்சு.
கடைசியில ஃபைட்ல தான் தூங்கிட்டேன் நான்.
Okay, not bad.
இந்த வீடியோ அடுத்த வருஷம் பொங்கலுக்கு வரும்.
வருது அது எப்போ எடிட் பண்ணிட்டு போறேன்னு தெரியல. நீ ஊருக்கு போய் தான் போனோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
அது என்ன படம்?
இது படத்துக்கு பேரா? வெளியில வந்ததுக்கு அப்புறம் என்ன படம்? மத கஜ ராஜா.
ஐயோ,
மத
மத கஜராஜாவா?
ம் ம்
கஜராஜாவா?
மத க மத கஜராஜா.
நான் மத கஜராஜான்னு நினைச்சேன். மஜ கஜராஜா.
மத கஜராஜா இல்ல, மத கஜராஜா.
எனக்கு பொருந்தும்.
விஷால் படம், புதுசா படம்,
ஆமா.
மத கஜ ராஜா
பழைய படத்தை புதுசா ரிவ்யூ பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான். ஓகே காய்ஸ், ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ரிவ்யூல ரிலீஸ்.
ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Prashanya Siva, editor Siva. Bye bye, good night.